ஒரே மில்கில் செய்யக்கூடிய 3 ரெசிபிஸ் இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இப்போ வந்து நம்ம முத நாளே வந்து கேழ்வரகு ஊற வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ஏற்கனவே முளை கட்டி தீட்டினது, அதனால் வந்து நான் முளை கட்டலை, இது கட்டவும் முடியாது. நீங்கள் முளை கட்டி வச்சுக்கோங்க. இது முளை கட்டின கேவரை எடுத்துக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து துணியில் வந்து வடிகட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். அப்படி இல்லைனாலும் வலையில் வடிகட்டிக்கலாம். அதனால் ஒரு தப்புமே கிடையாது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப திக்கான துணியாக இருந்தால் நமக்கு பால் வந்து இறங்காது கீழே. அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப திக்காகவே என்ன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி எல்லாத்தையுமே பிழிஞ்சு பாலாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக பால் எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து நல்லா வந்து உரக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டேன். இது நம்ம வந்து ஹல்வாய்க்கும் சேர்த்துக்கலாம். இப்போது அப்படியே குடிக்கக்கூடிய நோ ஆயில் நோ பாயில் அந்த மில்க்லேயுமே நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி சர்க்கரை வந்து அந்த கிளாஸில் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த கேழ்வரகு தேங்காய் பாலும் அதில் ஊற்றிக்கிறேன். வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூளுமே அது கூட சேர்த்துக்கிறேன். பால் மிக்ஸ் பண்ணி நல்லா குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். காலையில் வந்து வெறும் வயிற்றில் குடிக்கும்போது அவ்வளோ ஒரு சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். கேழ்வரகுல ஏற்கனவே கால்சியம் ரிச்சாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கிடைக்கும்போது தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இது எல்லாமே சேர்ந்து கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக் மில்காக இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மில்கில் இன்னொரு கிளாஸுமே நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம வந்து மில்லட் டீ போடுறதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். ரிமைனிங் இருக்கிற மில்கை ஃபுல்லாகவுமே பேனில் ஊற்றிட்டேன். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அந்த கட்டி படுற ஸ்டார்ட் ஆகிற டைமில் நீங்கள் டீக்குமே இந்த மில்க் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லாவே உருண்டு திரண்டு வரும். அதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். நல்லா உருண்டு திரண்டு வரும்போது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நெய் போட்டு குழந்தைங்களுக்கு 6 மாத குழந்தையிலேருந்தே நம்ம ஊட்டி விடலாம். நைட்டுக்கெலாம் ஊட்டி விடலாம், காலையிலையும் ஊட்டி விடலாம். நல்லா நீர் பிரியும் குழந்தைங்களுக்கு.
இது அப்படியே எடுத்து பால் ஊற்றி மில்க் ஷேக் மாதிரியும் போடலாம். நான் இப்போ ஹல்வா இதான் செய்ய போகிறேன். அதுக்காக திருப்பி வந்து சர்க்கரை வந்து 1 கப் மில்க்கு 1 கப் சர்க்கரை வந்து நான் போட்டுக்க போகிறேன். ஈக்குவல் ரேஷியோவில் நான் சர்க்கரை போட்டு கிளற ஆரம்பிச்சிட்டேன். இது கூடவே வந்து கொஞ்சம் இந்துப்பும் சேர்த்துக்கிட்டேன். எப்போ இனிப்பு செய்தாலுமே அது கூட வந்து உப்பும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நமக்கு சுவை கூடுதலாக கிடைக்கும். எங்களுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு பத்தாத மாதிரி இருந்தது. நாங்கள் எப்போவுமே இனிப்பு அதிகமாக சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் நாட்டு வெல்லம் இருந்தது, அதையுமே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் வந்து ஏற்கனவே உரல்ல இடிச்சது இருக்குது, அதையுமே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இதுக்கப்புறமா வந்து இப்போது வந்து நல்லா உருண்டு திரள ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு விட்டு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிளறின பிறகு எடுத்து விட்டால் பார்த்தீங்களா, அந்த கிளாஸி லுக்கில் இருக்குது பாருங்கள், அல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நிறைய நெய் ஊற்றி எடுத்தோம்னா அப்படியே ஹல்வா மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வேணுங்கிறதுக்காக இந்த பதத்தில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு இறக்கிட்டேன். நிறைய நெய் ஊற்றினா அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். பேனில் நெய் நல்லா தடவி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஹல்வாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அடுத்து. இப்போ இவங்கள ஊற்றி நல்லா ஆற வைக்கணும். நல்லா செட் ஆகணும். நான் கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுட்டு அதுக்குள்ளேயே வந்து மில்லட் டீ போட்டுடலாம் அப்படின்ட்டு மில்லட் டீக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து நம்மளோட மசாலா ஐட்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு, டீத்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா இடித்து தண்ணியில் கொதிக்க வச்சுட்டேன். அது கூடவே வந்து பனக்கற்கண்டு போட்டுக்கலாம், பனஞ்சக்கரையும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் போட்டால் நமக்கு சுவை இன்னும் நல்லா தெரியும். நான் வந்து என்கிட்ட இருந்த கருப்பட்டி சர்க்கரையை போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எடுத்து வடிகட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம millet milk எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அந்த சூடோடவே இதில் கலந்து நம்ம குடிச்சிடலாம். கண்டிப்பாக குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை குடிச்சிட்டே வந்து நம்மளோட ஹல்பாய் வந்து நம்ம டீமோல்ட் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் அதை ஆறுற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது.
பார்க்கும்பொழுதே ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. அப்படியே புட்டிங் மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. இன்னும் ஒயிட் சுகர்லாம் போட்டோம்னாலும் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கன்சிஸ்டன்சி வந்து இன்னும் கொஞ்சம் சூடு ஆறணும். நான் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கட் பண்ணதால் எனக்கு கொஞ்சம் குழ குழன்னு இருந்த மாதிரி இருந்தது. நல்லா ஆறின பிறகு கட் பண்ணோம்னா நல்லாவே வந்துருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.